Sunita Williams அவர்கள் கடந்த ஜூன் 5ஆம் தேதி சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திற்கு வில்மோர் என்றவருடன் இணைந்து சென்றாங்க. விண்வெளி மையத்தில் இறக்கிவிடப்பட்டவுடன் திரும்பி ஒரு வாரத்தில் அவங்க பூமியை நோக்கி திரும்பி வர வேண்டும். ஆனால் இவர்கள் சென்ற அந்த கேப்சூல் என்று சொல்லக்கூடிய அந்த மாடியூல் பிரச்சனையாகி இருக்கிறது. ஸ்ட்ரீம் லைனர் கேப்சூல் மூலமாக அவர்கள் திரும்பி வர முடியாது என்பது உறுதியாகிவிட்டது. ஆகவே இவர்களை மீண்டும் திருப்பி கொண்டு வருவதற்கு அவங்களோட பல பிரச்சனைகள் உருவாகி, குறிப்பாக பார்வை குறைவாக இருக்கிறதாக கூறப்படுகிறது. இன்னும் அவங்களுக்கு என்னென்ன ஹெல்த் இஷ்யூஸ் வந்திருக்கிறது, அது எப்போ அனுப்ப போகிறாங்க அப்படின்னு சொன்னால் பிப்ரவரி மாதம் தான் அவங்க திரும்பி வர முடியும். இப்போ பிப்ரவரி 2025 வரை. தினபூமி யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க போவது விண்வெளியில் ஒரு ஆராய்ச்சியில் ஒரு கவலையான செய்தியை பற்றி பேச போகிறோம். குறிப்பாக என்னென்னா அது நமக்கு ரொம்ப சங்கடமாகவும் இருக்குது. இருந்தாலும் அது மனித குலத்திற்குரிய ஒரு சவாலாக நம்ம அந்த விண்வெளி ஆராய்ச்சியிலேருந்து எடுத்துக்கலாம். அதை பற்றி தான் உங்களிடம் பேச இருக்கிறேன். Sunita Williams என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் வீராங்கனை, அவங்க பெற்றோர்கள் இந்தியாவை சேர்ந்தவர்கள். ஆனால் அந்த Sunita Williams அவர்கள் அமெரிக்காவிலேயே படித்து ஏர்ஃபோர்ஸில் சேர்ந்து விண்வெளி வீராங்கனையாக மாறியிருக்காங்க. இந்த விண்வெளி வீராங்கனை Sunita Williams அவர்கள் கடந்த ஜூன் 5ஆம் தேதி சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திற்கு வில்மோர் என்றவருடன் இணைந்து சென்றாங்க. அவங்க ஒரு வாரம் அந்த சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தில் தங்கியிருந்து திரும்பி வருவதாக திட்டமிட்டிருந்தார்கள். ஆனால் இன்னும் வரவில்லை. அவர்கள் எப்படி திருப்பி கொண்டு வருவது என்று திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது நம்ம என்ன பார்ப்போம்னா, Sunita Williams எவ்வளவு திறமை வாய்ந்தவர்கள் என்பதை முதல்ல தெரிந்து கொள்வோம். Sunita Williams அவர்கள் மூன்றாவது முறையாக விண்வெளி ஆய்வு மையத்திற்கு சென்றிருக்கிறார்கள். முதல் முறை சென்றபோது 100 நாட்களுக்கு மேலே அந்த விண்வெளி மையத்தில் தங்கியிருந்து ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவது முறை 13 நாட்கள் விண்வெளியில் இருந்துவிட்டு வந்திருக்கிறார்கள். பல முறை விண்வெளியில பயணம் செய்திருக்கிறார்கள். தனியாக ஒரு விண்வெளி வீராங்கனையாக அதில் பயணம் செய்திருக்கிறார்கள். அவ்வளவு திறமை வாய்ந்தவர்கள், திறன் மிக்கவர்கள், எந்த சவாலையும் சந்திக்கக்கூடியவங்க அந்த Sunita Williams. இப்போ இந்த Sunita Williams ஏன் அந்த சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திற்கு சென்றார்கள் என்று நம்ம பார்ப்போம். இப்போ சர்வதேச விண்வெளி ஆய்வு மையம் என்பது பூமிக்கு மேலே 400 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு செயற்கைக்கோள் போல நிறுத்தப்பட்டிருக்கிறது. இது பூமியை 90 நிமிஷத்துக்கு ஒரு தடவை சுற்றிட்டு வந்துடும். அந்த அளவு வேகமாக பூமியை சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. அந்த இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன், அது ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க, சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சி மையம். இது ரஷ்யா, அமெரிக்கா போன்ற பல்வேறு நாடுகளினுடைய ஒத்துழைப்பினால் உருவாக்கப்பட்ட சர்வதேச விண்வெளி ஆய்வு மையம். ஏன் இந்த சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னோம்னா, எதிர்காலத்தில் நிலவுல போய் குடியேறுவது அல்லது செவ்வாயில் போய் குடியேறுவது அல்லது வேறு கிரகங்களுக்கு சென்று மனிதன் குடியேறுவதற்கான ஆசை உருவாகி இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழலில் முதல் கட்டமாக இது மாதிரியான ஒரு செயற்கையான ஒரு ஆய்வு மையத்தில் மனிதர்களை சில நாட்கள் தங்க வைத்து அங்கு அவர்களால் உயிர் வாழ முடிகிறதா, என்னென்ன பிரச்சனைகளை சந்திக்கிறோம் என்பதை பற்றியெல்லாம் ஆராய்ச்சி செய்வதற்காகத்தான் இந்த சர்வதேச விண்வெளி மையத்தை உருவாக்கியிருக்காங்க. இப்போ சர்வதேச விண்வெளி மையம் எப்படி இருக்கும்? அது பூமி மாதிரி இருக்குமா அல்லது அது ஒரு கோள் மாதிரி இருக்குமா என்று சொன்னால் அது ஒரு கலப்பு அமைப்பாக இருக்கும். பூமி போன்ற சூழ்நிலையும் அங்கே இருக்கும், அதே போல் விண்வெளியில் இருக்கின்ற சூழ்நிலையும் இருக்கும். ஆனால் இது ஒரு செயற்கைக்கோள். எப்படி நிலா ஒரு துணைக்கோள், பூமியினுடைய துணைக்கோள் போல் சுற்றி கொண்டிருப்பது போல இது பூமியை சுற்றி வருகின்ற ஒரு செயற்கைக்கோள். இந்த செயற்கைக்கோளுக்கு உள்ள மனிதர்கள் வாழ்வதற்கான ஆக்சிஜன், தண்ணீர், உணவுப் பொருள், பொழுதுபோக்கிற்கான அம்சங்கள், தூங்குவதற்கு போன்ற பூமியை போன்ற ஒரு மனிதன் அந்த இடத்தில் வசிப்பதற்கான அனைத்து தேவைகளையும் அங்கே உருவாக்கி இருப்பாங்க. அதே போல விண்வெளி போன்ற அமைப்பும் அங்கே இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அங்கே ஜீரோ கிராவிட்டி, அங்கே உள்ளே போனோம்னா மிதந்துக்கிட்டே தான் இருக்கணும். அப்போ எப்படி ஒரு விண்வெளியில் அழுத்தம் அதிகமாக இருக்கும், அதே போல் ஜீரோ கிராவிட்டி, பூஜ்ய ஈர்ப்பு விசை இருக்கும். அங்கே ஒரே இருட்டாக இருக்கும். இது மாதிரியான ஒரு அபூர்வமான ஒரு கடுமையான சூழல் தான் விண்வெளியில் இருக்குது. அப்போ அந்த விண்வெளி போன்ற சில அம்சங்கள் உள்ளே இருக்கும். அதுபோல் மனிதன் வாழுகின்ற பூமியில் வாழுகின்றதுக்கு ஏற்றால் போல அம்சமும் இங்கே உள்ளே இருக்கும். அதனால அதை ஒரு ஹைபிரிட் அமைப்பு என்று அதை குறிப்பிடுறோம். இதை 1998 விண்வெளியில் ஏவி இன்று வரை அது செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. அப்போ இது செயல்பட்டு கொண்டு இருக்கும் பொழுது அடிக்கடி இந்த விண்வெளி ஆய்வு மையத்திற்கு தேவையான பொருள்களை ஏற்றிச் செல்வதும் தேவையான விண்வெளி வீரர்களை அங்கு கொண்டு செல்வதும் நடந்து கொண்டே இருக்கிறது. இதுவரை 250க்கும் மேற்பட்ட விண்வெளி பயணங்கள் அந்த சர்வதேச ஆய்வு மையத்தில் அனுப்பப்பட்டிருக்கிறார். 250 விண்வெளி வீரர்கள் அங்கு பயணம் செய்திருக்கிறார்கள். சில பேர் 2-3 தடவை கூட அங்கு பயணம் செய்திருக்கிறார்கள். அங்கே அவங்க என்ன செய்கிறாங்க, விண்வெளி ஆய்வு மையத்தில் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஆராய்ச்சிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே மனிதன் அல்லது பிற உயிரினங்கள் விண்வெளியில் இருக்கும் பொழுது என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் என்பதை போன்ற ஒவ்வொரு தடவையும் ஆராய்ச்சிகளை அதிகப்படுத்தி கொண்டு அவங்க செய்து கொண்டிருக்காங்க. அப்போ அந்த சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தில் இவங்க பலமுறை போய் வந்து கொண்டும் இருக்கிறார்கள். அப்படித்தான் Sunita Williams அவர்கள் ஏற்கனவே 2 முறை போனவர்கள் இப்பொழுது 3வது முறையாக சென்றிருக்கிறார்கள். அப்போ இந்த விண்வெளி மையத்திற்கு போவதற்கென்றே சிறப்பு விண்கலங்கள் இருக்கின்றன. இந்த விண்கலங்கள் கொலம்பியா, டிஸ்கவரி போன்ற விண்கலங்கள் இவர்களை ஏற்றிக்கொண்டு அந்த சர்வதேச ஆய்வு மையத்தில் போய் அவர்களை இணைத்து இறக்கிவிடும். பின்னர் சில நாட்கள் தங்கிய பின்னர் அதே விண்கலத்தில் மீண்டும் திரும்பி வருவார்கள். இதுதான் ஒரு புதுமையான ஆச்சரியமான ஒரு விண்வெளி பயணமாக இதுவரை இருந்து வந்தது. இந்த சூழல்ல சுனிதா வில்லியம்ஸும் இந்த வில்மோர் என்பவரும் ஜூன் 5ஆம் தேதி சென்றவர்கள் அந்த விண்வெளி மையத்தில் இறக்கிவிடப்பட்டார்கள். விண்வெளி மையத்தில் இறக்கிவிடப்பட்டவுடன் திரும்பி ஒரு வாரத்தில் அவங்க பூமியை நோக்கி திரும்பி வர வேண்டும். ஆனால் ஒரு சிக்கல் ஏற்பட்டது. என்னவென்று சொன்னால், இவர்கள் சென்ற அந்த கேப்சூல் என்று சொல்லக்கூடிய அந்த மாடியூல், போயிங் விமான கம்பெனியினுடைய ஸ்ட்ரீம் லைனர் என்று சொல்லக்கூடிய அந்த மாடியூல் என்பது இப்பொழுது அது பிரச்சனையாகி இருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய ஹீலியம் என்று சொல்லக்கூடிய வாயு என்பது லீக் ஆகிருக்கு. அதே போல் அந்த ஸ்ட்ரீம் லைனருடைய த்ரஸ்டர் வேலை செய்யவில்லை. இதன் காரணமாக அந்த ஸ்ட்ரீம் லைனர் அப்படியே அந்த விண்வெளி ஆய்வு மையத்தோடு ஒட்டி கொண்டு இருக்கிறது. இப்போ விண்வெளி ஆய்வு மையத்தோடு இந்த ஸ்ட்ரீம் லைனர் என்ற அந்த மாடியூல் ஒட்டி கொண்டு இருக்கிறது. ஆனால் இவர்கள் உள்ளே போய்விட்டார்கள். மீண்டும் திரும்பி வந்து இந்த ஸ்ட்ரீம் லைனர் விண்வெளி மாடியூல்ல திரும்பி வர வேண்டும். ஆனால் இந்த விண்வெளி மாடியூல் என்பது செயல்படாமல் போய்விட்டது. ஹீலியம் லீக் ஆகிறது, அதனுடைய த்ரஸ்டர் செயல்படவில்லை. ஆகவே இன்று அந்த ஸ்ட்ரீம் லைனர் கேப்சூல் மூலமாக அவர்கள் திரும்பி வர முடியாது என்பது உறுதியாகிவிட்டது. ஆகவே இவர்களை மீண்டும் திருப்பி கொண்டு வருவதற்கு எலான் மாஸ்கினுடைய ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் ஒரு மாடியூலை அனுப்ப இருக்கிறது. அது எப்போ அனுப்ப போறாங்க அப்படின்னு சொன்னால், பிப்ரவரி மாதம் தான் அவங்க திரும்பி வர முடியும். இப்போ பிப்ரவரி 2025 வரை அந்த ரெண்டு பேரும் அந்த விண்வெளி மையத்தில் இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றது. மிகவும் சிக்கலான சூழலாக இருக்கிறது. இதற்கு இடையில அந்த போயிங் ஸ்ட்ரீம்லைனருடைய மாடியூலை ஆட்கள் இல்லாமல் மீண்டும் திருப்பி எடுத்து வருவதற்கான முயற்சி நடைபெறுகிறது. ஆகவே ரெண்டு ஃபேஸில் இந்த வேலை நடைபெற இருக்கிறது. ஒன்று, ஆட்கள் இல்லாமல் இந்த ஏற்கனவே போய் மாட்டிக்கொண்ட அந்த போயிங் ஸ்ட்ரீம்லைனருடைய மாடியூலை திருப்பி கொண்டு வருவது, பத்திரமா கொண்டு வருவது. ஏன்னா அதற்கான செலவு பல கோடி. அதை மறுபடி மறுபடி பயன்படுத்துவது தான் இந்த விண்வெளி ஆராய்ச்சி மையத்தினுடைய நோக்கம். இப்போ அந்த மாடியூல் ஸ்ட்ரீம்லைனர் மாடியூல் எரிந்து போயிருச்சு என்று சொன்னால் பல கோடி ரூபாய் நஷ்டம். இப்போ என்ன பிரச்சனை ஏற்பது என்று சொன்னால், இந்த போயிங் ஸ்ட்ரீம்லைனர் என்பது முதன்முறையாக ஒரு தனியார் கம்பெனி. இதுவரை ரஷ்யா, அமெரிக்கா போன்ற அரசு நிறுவனங்கள் மூலமாகத்தான் இந்த மாடியூல்லாம் போய் அதில் போய் விண்வெளி வீராங்கனை இறக்கிவிட்டு வந்தது. இந்த தடவை முதல் முயற்சியாக போயிங் என்று சொல்லக்கூடிய தனியார் விமான கம்பெனி இந்த விண்கலங்களை உருவாக்கி முதல் முறையாக ஸ்ட்ரீம்லைனர் என்ற விண்கலத்தை உருவாக்கி அதில் சவாலாக வில்மோர் என்பவரையும் சுனிதா வில்லியம்ஸையும் ஏற்றி கொண்டு சென்று அவர்களை நல்லபடியாக இறக்கியது. ஆனால் இப்பொழுது திருப்பி கொண்டு வர முடியாமல் திண்டாடி கொண்டிருக்கிறது. ஆகவே இப்பொழுது நாசா விஞ்ஞானிகள் முதல் கட்டமாக இந்த போயிங்கினுடைய ஸ்ட்ரீம் லைனரை பத்திரமாக எந்தவித விண்வெளி வீரர்களும் இல்லாமல் வெற்று உபகரணங்களோடு திரும்பி கொண்டு வருவது. இரண்டாவது முயற்சி என்பது இப்பொழுது உள்ளே இருக்கின்ற அவர்களுக்கு வேண்டிய பொருள்களை, இப்போ ஆக்சிஜன் தீர்ந்து போயிடலாம், வாட்டரை தீர்ந்து போயிடும், தண்ணீர் தீர்ந்து போய்விடும், உணவுப் பொருட்கள் தீர்ந்து போய்விடும். ஆகவே அவர்களுக்கு வேண்டிய பொருள்களை கொடுப்பதற்கு ஒரு மறுபடியும் ஒரு நாசா வந்து ஒரு விண்கலத்தை அனுப்பி அவர்களுக்கு அதில் வந்து ஆட்கள் இருக்க மாட்டாங்க, அதை அனுப்புவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து எலான் மாஸ்க் என்பவர், அவரும் ஒரு தனியார் ஒரு ஸ்பேஸ் எக்ஸ்ப்ளரேஷன் கம்பெனி வச்சார், ஸ்பேஸ் எக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி வச்சிருக்காரு. அந்த கம்பெனி மூலமாக ஒரு மாடியூலை பிப்ரவரி மாதம் அனுப்ப இருக்கிறார். அவர் அனுப்பி அது அவர்களை பிப்ரவரி மாதம் தான் திரும்பி கொண்டு வருகின்ற சூழ்நிலையில் இப்போ Sunita Williams அந்த வில்மோர் இருவரும் அந்த விண்வெளி ஆய்வு மையத்தில் தான் இருக்க வேண்டும். அதற்கு உரிய சுமார் 90-95 நாட்களுக்கு வேண்டிய ஏற்பாடுகள் அங்கு இருப்பதாக குறிப்பிடுகிறார்கள். ஏன்னா அது வந்து ஒரு தன்னைத்தானே சுத்திகரித்து கொண்டு தேவையான பொருள்களை மறு உருவாக்கம் செய்து கொண்டு இருக்கின்றதா விண்வெளி ஆய்வு மையம். இப்போ தண்ணீர் ஒரு குறிப்பிட்ட அளவு இருக்குன்னு சொன்னால் அது பயன்படுத்தப்பட்டு கழிவு நீர் ஆனால் மீண்டும் அது சுத்திகரிக்கப்பட்டு அதே தண்ணீரை தான் நாம் பயன்படுத்த வேண்டும். ஆக்சிஜன் அதுவும் ஓரளவு இருக்கின்றது, அது சுவாசித்து கார்பன் டை ஆக்சைடு பண்ணபடி மறுபடியும் அது மறுசுழற்சி பண்ணி நம்ம ஆக்சிஜனை உருவாக்க வேண்டும். இந்த மாதிரி பொருள்கள் எல்லாம் மறுசுழற்சி செய்து செய்து அதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அப்படி அவை காலியான சமயத்தில் தான் நாம் வந்து விண்வெளி வீரர்களை இந்த பொருள்களை எடுத்துக்கொண்டு அந்த விண்வெளி ஆய்வு மையத்தில் எடுத்து செல்வாங்க. அங்கே உள்ள அதை வந்து மீண்டும் அதை நிரப்பி வைத்து விடுவார்கள். ஆராய்ச்சிகள் தொடரும். உயிரினங்கள் உயிர் வாழ முடியுமா அப்படின்னு சொல்லின்ற ஒரு நவீன ஆராய்ச்சி. இந்த ஆராய்ச்சி வெற்றிகரமாக நடந்து முடிந்தால் நம்ம வந்து செவ்வாய்க்கோளிலேயோ நிலவிலோ போய் நாம் குடியிருக்க முடியும். எலான் மாஸ்க் என்பவர் 2025 வந்து செவ்வாய் கிரகத்திலே நான் குடியேற்றம் செய்யப்போகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார் வெகு சீக்கிரத்தில். அப்போ இந்த மாதிரி ஆராய்ச்சிகள் மூலமாக விண்வெளியில பூமிக்கு பக்கத்தில் இந்த ஒரு ஆய்வு மையத்தை நிறுவி அங்கு மனிதர்கள் உயிர் வாழ முடியுமா, தொடர்ந்து இருக்க முடியுமா, என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் என்பதை ஆராய்ச்சி செய்து நம்ம வெற்றிகரமாக ஆனோம் என்று சொன்னால், அடுத்தபடியாக அமெரிக்கா நாசா மூலமாக சந்திரனில் குடியேறுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆர்டிமிஸ் என்ற திட்டத்தின் மூலமாக அவங்க சந்திரனுக்கு போக போறாங்க. அங்கு போய் குடியேறுவது என்ற அடிப்படையில் வானவியல் நிகழ்ச்சிகள் சென்று கொண்டிருக்கின்றன. அப்ப இன்னைக்கு சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும் நலமுடன் திரும்ப வேண்டும் என்று நாம் எல்லோரும் வேண்டிக் கொள்வோம்.
அவங்களுக்கு எப்படி கம்யூனிகேஷன் இங்கேருந்து போகும்?
என்னன்னா கம்யூனிகேஷன்ஸ் வந்து வந்து ரேடியோ வேவ்ஸ் மூலம் எப்பொழுதும் வழக்கமான கம்யூனிகேஷன். இப்போ சந்திரயான் போகிறது, அதே போன்று பல்வேறு விண்கலங்கள் போகிறது. விண்கலங்கள் வந்து அங்கேயே கம்ப்யூட்டர் மூலமாக செட் பண்ணப்பட்டு அதனுடைய தகவல் தொடர்பு அனைத்துமே வந்து தரைத்தளத்திலிருந்து போகிறது. அதேபோல் அவர்களுமே வந்து இங்கே ஸ்பேஸ் ஸ்டேஷன், இங்கே நாசாவோட அல்ல விண்வெளி ஆய்வு மையங்களோடு அவர்களால் தொடர்பு கொள்ள முடியும். அந்த வசதிகள்லாம் இருக்கின்றன. எதிர்காலத்தில் வந்து இப்போ நம்ம ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ரோபோஸ், ட்ரோன்ஸ் போன்ற நவீன தொழில்நுட்பங்களின் மூலம் நம்ம வந்து வேறு கிரகங்களுக்கு குடியேறுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தில் மனிதன் வெற்றிகரமாக வாழ முடியும் என்று நிரூபித்தால் நமது வேறு கிரகங்களுக்கு செல்ல முடியும் என்பது நிச்சயமாக நம்பலாம்.
நீண்ட நாள் விண்வெளியில் தங்கிட்டு மறுபடியும் பூமியில் வந்து அவங்களோட இயல்பு நிலையில் வாழ முடியுமா?
நிச்சயமாக என்னன்னு பார்த்தோம்னா இப்போ 2 விண்வெளி வீரர்கள் அங்கே இருக்கிறாங்க. இப்போவே அவங்க வந்து ஒரு வாரத்தில் திரும்ப வேண்டியவங்க. ஆனால் இப்போ நீண்ட நாள் ஆச்சு. இந்த சூழலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களோட பல பிரச்சனைகள் உருவாகி, குறிப்பாக பார்வை குறைவாக இருக்கிறதா கூறப்படுகிறது. இன்னும் அவங்களுக்கு என்னென்ன ஹெல்த் இஷ்யூஸ் வந்திருக்கிறது என்பதை வந்து நமக்கு தகவல்கள் ஒன்றும் தெரிவிக்கவில்லை. ஆனால் அவர்கள் வந்து நீண்ட நாட்களாக இருக்க முடியும் என்று சொல்றாங்க. அதற்கு வேண்டிய பொருள்கள் அங்கு இருக்கின்றன என்பது நமக்கு தெரிய வருகிறது. அதே போன்று அவர்களுக்கு வேண்டிய பொருள்களை எடுத்து செல்வதற்கான ஏற்பாடுகளையும் செய்து கொண்டு இருக்கிறார்கள். முதல் கட்டமாக போயிங் அந்த ஸ்ட்ரீம் லைனர் என்று சொல்லக்கூடிய மாடியூலை திருப்பி எடுத்துக்கொண்டு வர வேண்டும். அதற்கு முன்னாடி அவர்களுக்கு தேவையான பொருட்களை கொண்டு அங்கு சேர்க்க வேண்டும். கொடுத்துவிட்டு மீண்டும் அவர்களை திருப்பி கொண்டு வர வேண்டும். அவர்கள் நீண்ட நாட்களாக பிப்ரவரி 2025 வரை அந்த விண்வெளி மையத்தில் இருந்தால் என்னென்ன பாதிப்புகள் உருவாகி இருக்கும் என்பதை நம்ம பூமியில வந்த பின்னாடி தான் தெரியும். மீண்டும் பூமியில் வந்தபோது அவர்கள் மறுபடியும் அதே மாதிரியான உடல்நிலைகளோடு வாழ முடியுமா என்பது குறித்தெல்லாம் வந்து ஆராய்ச்சிகள் செய்துதான் கண்டுபிடிக்க வேண்டும். ஏற்கனவே அவங்க 195 நாள் வந்து Sunita Williams அவர்கள் இருந்திருக்காங்க. முதல் தடவை போனது 195 நாள் இருந்தாங்க. ஆனால் என்ன பிரச்சனைனா, ஒவ்வொரு தடவை இடைப்பட்ட காலத்தில் அந்த விண்கலம் மூலமாக அவர்களுக்கு தேவையான பொருள்களை அங்கே போய் சப்ளை பண்ணிட்டு வருவாங்க. போயிட்டு போயிட்டு வர்றது வந்து விண்வெளி போக்குவரத்து போன்று நம்ம எப்படி சென்னைக்கும் மதுரைக்கும் போயிட்டு போயிட்டு வர்றோமோ அது மாதிரி இந்த விண்வெளி ஆராய்ச்சி மையத்திற்கும் பூமிக்கும் நம்ம ஒரு விண்வெளி போக்குவரத்து இருக்குது. அதுதான் வந்து கேப்சூல் என்று சொல்லக்கூடிய மாடியூல், ரீயூசபிள் மாடியூல். அந்த ரீயூசபிள் மாடியூலில் பொருள்களை அனுப்பி வைப்பது உண்டு, ஆட்களை அனுப்பி வைப்பது உண்டு. அவர்கள் பொருள்களை கொடுத்து விட்டு மீண்டும் திரும்பி வந்து விடுவார்கள். இந்த முறையில் தான் வந்து விண்வெளி பயணமானது நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ பிரச்சனை என்னன்னு சொன்னால், அங்கு இப்பொழுது சென்ற அந்த போயிங் ஸ்ட்ரீம்லைனர் என்ற அந்த மாடியூலை அந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன்லேருந்து பிரித்து எடுத்த பின்னாடி தான் மற்றொரு விண்கலமானது அதில் போய் சேர்க்க முடியும். அப்படி சேர்க்கின்ற விண்கலத்தில் இவர்களுக்கு தேவையான பொருள்கள் கொடுக்கப்படும். அடுத்தபடியாக எலான் மாஸ்க் அவர்கள் அனுப்புகின்ற அந்த ஸ்பேஸ் எக்ஸ் விண்கலத்தின் மூலமாக அவங்க பிப்ரவரி மாதம் திரும்பி வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.